எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்றைக்கி பாடல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சண்டை வந்துச்சு, காலைல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். மஞ்சரிக்கு அப்புறம் வந்து நம்ம சாச்சனாவுடைய வாளை வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ மஞ்சரி வந்து டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி நீங்கள் டாஸ்க் பஸர் அடித்த பிறகு எடுத்திருந்தாலும் நாங்களாம் ரெடி ஆகலை, ஸோ எங்களுக்காக நீங்கள் வந்து திருப்பி முதலிருந்து வைங்க, ஃபஸ்ட்லேருந்து ஆடுவோம் ஓட்டை அழிச்சிட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படிலாம் முடியாது, டாஸ்க் பஸர் அடித்தாலே நாங்கள் வந்து ஆடிட்டோம், நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பாய்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. சாச்சனா வந்து லிப்ஸ்டிக் போடல, நான் ரெடி ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எம்மா பஸர் அடித்தாச்சு, ட்ரெஸ் வந்தவங்கெல்லாம் வந்து கேரக்டர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் கேரக்டர் வந்து கேரக்டர் வாங்கிட்டோம் அப்படின்னோடனே சரி ஓகே, நேற்றெல்லாம் 3 பில் அடிச்சிச்சு, ஆனால் யாருமே ரெடி ஆகலை, இன்றைக்கி ஒரு பில் அடிச்சோன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா, சரிங்க ஓகே அப்படின்னு. அப்போ என்ன 3 பில் அடிக்கிற ரெடி ஆகாமல் இருக்க சொல்கிறியா மஞ்சரி? புரியல எனக்கு. ஏற்கனவே லேட்டாக எஞ்சிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து 3 பில் அடிக்கணுமா பிக் பாஸ் உங்களுக்கு? கேவலமாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் இது போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் மஞ்சரி சொல்லிட்டாங்க சரி ஓகே அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரூல்ஸ்லாம் கொஞ்சம் டைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்ஸ் போகுது. சரியா? ஏன்னா இந்த இடத்துல மொக்க வாங்கிட்டாங்கல்ல மஞ்சரி. ஸோ கேர்ள்ஸ் டீமே வந்து பார்த்தீங்கன்னா மொக்க தான். ஏன்னா ரூல்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க காலைல ஜாக்லின், அதனால் அதை வந்து பார்த்துட்டு சரி அதை அமல்படுத்திடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அமல்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும்ல, அருண் ஆனந்தி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்கிறாங்க, வர்ஷினி வந்து அவங்களுடைய வேதனைகள் சொல்கிறாங்க, அன்சிதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பாட்டு பாடுறாங்க. எப்படி சிரிச்சி சிரிச்சி வந்தா சச்சமடேவி டோய், இதய ராணி கலைய ராணி டோய், பக்கத்தில் எதுக்கு அரசன் இருக்கான் டோய், ராஜா எதுக்குடா டோய் அப்படின்ற மாதிரி கடைசி வாழு சாச்சமா செய்யின்றாங்க. அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஒரு கோல், நீ இருந்தா அது தூள், ஒரு வால் ஒரு கோல் அது இருந்தா நீ தூள் அப்படின்ற மாதிரி பாடிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் 2 பேரும் வந்து சிரிக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு அளவுக்கு நல்ல பாடலாக வந்து இல்லை. ஸோ ஃபன் சாமியார், அதாவது ராணி ராஜா சாமியார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஃபன் ஆக்கிட்டாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த கச்சேரி அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து தான் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே வர்றப்ப உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. ஏ எதுக்குடா அப்படின்னா புது ரூல் போட்டப்பட்டிருக்கு. ஏங்க கிணத்துல போய் தண்ணி எடுக்க போகிறோம், எங்களை விடுங்கங்க அப்படின்ற தீபக். முடியவே முடியாது, நீங்கள் யார் எடுக்க போகிறாங்களோ ஒரே ஆள் தான் வரணும், வந்து எல்லாத்தையும் பிரிச்சுட்டு போகணுன்றாங்க. அவங்களும் டாஸ்க் செய்யணுன்ட்டாங்க. ஏங்க இதெல்லாம் டாஸ்க்லேயே இல்லையா, நேரத்தெல்லாம் ஜாலியாக போயிட்டு இருந்தோம்ல வந்துட்டு இருந்தோம்ல அப்படின்னோடனே அதெல்லாம் முடியாதுங்க, ரூல் ஒன்று போட்டால் ரூல் தான் அப்படின்னோடனே என்னங்க உங்களுக்கு தேவையா ரூல் போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லைனா ரூல் போட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த சைடு வந்து மஞ்சரி உட்காந்து கத்துறாங்க, நோ நான் யாரையும் அலோவ் பண்ண முடியாதுன்னொடனே தீபக் பாயிண்ட் பிடிக்கிறாரு. அப்படியா தண்ணி கொடுக்க முடியாதா? அப்போ நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு போரில் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சண்டை போடணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சு விட்டுறாங்க. ஸோ பாய்ஸ் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து யூனிக்காக வந்து ஏதோ ஒன்று பண்ணணும். ஒரு வால் எடுக்கிறாங்க, ஒரு தண்ணிக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, சும்மா இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு போய் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக ரயான், ஜெஃப்ரி, தீபக் இந்த 3 பேருடைய ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இந்த டாஸ்கில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ வந்து கேட்குறாங்க தண்ணி எதுக்கு தர மாட்டீங்கன்ட்டு. இல்லைங்க நீங்கள் டாஸ்க் பண்ணிட்டு வாங்கன்னொடனே அருண் வந்து சொல்கிறார். உடனே தண்ணி என்ன கொடுக்க போறீங்க ஜாக்லின் கேட்டதுக்கு, நீங்கள் போய் தட்டை மட்டும் கழுவிட்டு ஒரு பாத்திரம் இருக்குது அதை கழுவிட்டு தண்ணி பிடிச்சிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்போ வேறு யாரும் உள்ளே வர முடியாதா, ஏங்க அப்படி பண்ணுறீங்க, நேற்று மட்டும் இப்படி இருந்துன்னு சொல்லி ராயன் வந்து திருப்பி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஜெஃப்ரி சொல்லிட்டு இருக்காரு, டேய் அதான் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுலடா, எதுக்குடா நீ வந்து பேசிகிட்டு இருக்க, விட்றா பார்த்துக்கலாம் வாடா, அவங்கெல்லாம் எதுவும் ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் கூட்டு போகிறார். ஸோ இதுதான் நடந்தது. தீபக் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகி 2-3 கத்தி கத்தி விட்டாரு. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இது ஆட்சியா, இது கொடுங்கோல் ஆட்சி, இதெல்லாம் அநியாயம் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தார். அடுத்து நம்ம ராணி இருக்காங்களே, அவங்க தமிழ் பேசுகிறாங்களாம், இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஜாக்லின் சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த சைடு சௌந்தர்யா லைட்டாக சிரிக்க, ஜாக்லின் சிரிக்க, உடனே சாச்சனா வந்து என்ன எனக்கு பார்த்தா சிரிப்பாக இருக்கா அப்படின்றாங்க. இல்லைங்க ஒரு தடவை லைட்டாக சிரிச்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஃபன்னாக இருந்தது. ஜாக்லின் வந்து ஒன்றுமே இல்லைனா கூட அவங்க ஏதாவது ஒரு காமெடி பண்ணி அந்த இடத்த சாச்சனா வந்து சாச்சது அப்படிங்கிறது சாட்சி புட்டாகிய சாச்சனாவை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மற்றபடி வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை, இதுதான் நடந்தது இப்போது. ஸோ thank you guys, மீண்டும் சந்திப்போம். Good bye.